கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு பதினேழு. கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்துல அநேக துணை சப்போர்ட் இல்லாம நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நண்பர்களுடைய உதவி இல்லாம இருக்கலாம், உடன் பிறந்தவருடைய உதவி இல்லாமல் இருக்கலாம், வேலை செய்யற இடத்துலயோ அல்லது படிக்கிற இடத்துலயோ உங்களுக்கு துணை என்று சொல்லி யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை இந்த சூழ்நிலையில நீங்கள் இருந்தால் இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வேத வார்த்தையின் மூலமாக சொல்லுகிறார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாகிய நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகையால் துணை இல்லை, எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, எனக்கு யாரும் உதவி இல்லைன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு துணையாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்பும் பொழுது, அவரை நம்பிக்கையோடு கூப்பிடும் பொழுது எப்பொழுதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையா இருந்து உங்களை பாதுகாக்க வல்லமையுள்ள தெய்வம்.